بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين بني تركيا الله من أديار سورة الجاثيه نام بارك <تضحك> அதில் பதினைந்து வசனங்களை பார்க்க முடித்திருக்கின்றோம் அல்லாஹு தாலா முக்மீன்களை பற்றியும் முக்மீன் அல்லாதவர்களை பற்றியும் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக்கொண்டே வந்து கடைசியாக அல்லாஹு தாலா உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான் கடலையும் கடலில் நீங்கள் செலுத்துகின்ற கப்பலையும் மேலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வானிலும் பூமியிலும் அல்லாஹு பலதரப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கின்றான் இதனால் நீங்கள் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருங்கள் என்று சொல்லிவிட்டு நபியே இந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள் அல்லாஹ் அவர்களுக்கு இப்படியெல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருப்பதினால் மனிதர்கள் நடந்து கொள்ள வேண்டிய தயால குணம் என்னவென்றால் மன்னிப்பவர்களாக இருக்க வேண்டும் மனித நேயத்தினுடைய உச்சத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான் இஸ்லாத்தை எதிர்க்காமல் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களையும் அவர்கள் மன்னிக்கட்டும் அவர்கள் செய்த தவறுகளுக்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கூலியை பெற்றுக் கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா பேசி முடித்தவரை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம் இப்போது அல்லாஹு தாலா பதினாறாவது வசனம் முதல் இருபதாவது வசனம் வரைக்கும் பனி இஸ்ராயில் சமூகம் என்ன தவறு செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான் அவர்களுக்கு அல்லாஹின் புறத்திலிருந்து பலதரப்பட்ட சிறப்புகள் வழங்கியதற்கு பின்பும் அவர்கள் செய்திருந்த தவறு என்னவென்றால் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள் இன்று சமூக மக்களுக்கு மத்தியில் எதோ ஒரு தவறாக கருதப்படவில்லையோ அதை அல்லாஹிங்கு மிகப்பெரிய தவறாக பேசுகின்றான் கருத்து வேறுபாடு தவறல்ல எந்நேரமும் கருத்து வேறுபாட்டிலேயே இருப்பது அதாவது அதையே தக்கித்து கொண்டிருப்பது அதை வைத்தே பிரிவினைவாதத்தை ஆக்கிக் கொள்வது இப்ப பாருங்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு நாம் வேதத்தை வழங்கியிருந்தோம் அவர்களுக்கான முதல் சிறப்பு பின்பும அவர்களுக்கு ஞானத்தை நாம் வழங்கியிருந்தோம் அவர்களுடைய சந்ததியில் இருந்துதான் நபிமார்களை நாம் அனுப்பி கொண்டிருந்தோம் நபித்துவத்தை அவர்களுக்கு நாம் வழங்கியிருந்தோம் இது மூன்றாவது நான்காவது தூய்மையான உணவை அவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தோம் பின்பு ஐந்தாவது அன்றைய காலத்தில் வாழ்ந்த அகில மக்கள் அத்தனை நபர்களை காட்டிலும் இந்த பனி இஸ்ரேல் மக்களை நாம் சிறப்பிற்குரியவர்களாக ஆக்கி வைத்திருந்தோம் எவ்வளவு சிறப்பையும் அவர்களுக்கு நாம் கொடுத்து வைத்திருந்தோம் மேலும் அன்று நம்முடைய கட்டளையின்படி தெளிவானது ஒரு சான்றை சட்டத்தை அவர்களுக்கு நாம் வழங்கினோம் அதை அவர்கள் கொண்டு தீர்ப்பு வழங்கும் வகையில் அதை நாம் அவர்களுக்கு வழங்கி வைத்திருந்தோம் ஆறு வகையான சிறப்புகள் வேதத்தை வழங்கினோம் அதே போன்று அவர்களுக்கு ஞானத்தை அவர்களின் தூய்மையான உணவை அவர்களுக்கு நாம் வழங்கியிருந்தோம் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அகில மக்கள் அத்தனை நபர்களை காட்டிலும் சிறந்தவர்களாக நாம் அவர்களை ஆக்கி வைத்திருந்தோம் பின்பு அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கக்கூடிய தெளிவான சான்றுகளை வழங்கி வைத்திருந்தோம் இப்படிப்பட்ட ஆறு சிறப்புகளை அவர்களுக்கு வழங்கிய பின்பும் அவர்களுக்கு மத்தியில் கொண்டிருந்த காழ்ப்புணர்வின் காரணமாக ஒருவர் ஒருவருக்கு மத்தியில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள் என கருத்து வேறுபாடு எதை எடுத்துக்கொண்டாலும் கருத்து வேறுபாடு முசா அலிஹி இஸ்ஸலாம் எதில் சொன்னாலும் அதில் குறுக்கு மறுப்பு கேள்வி அதை ஏன் இப்படி செய்யக்கூடாது ஏன் அப்படி செய்யக்கூடாது பொழுதுலைக்கும் அவர்களுடைய பொழுதுகள் இதுதான் கருத்து வேறுபாடிலேயே அவர்கள் திகைத்தார்கள் இப்போ அல்லாஹ் பேசுகிறான் இன்னொளி வைன ஹும் யவுமன் தியாமதி ஃபிமா தானு ஃபி யஹஹ் அலிஃபூர் நபியே நிச்சயமாக உமது ரஃப் அவர்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான் அவர்கள் எது சரி யார் தவறு யார் சரியானவர்கள் என்றெல்லாம் எப்படி எப்படி அவர்கள் இருந்தார்களோ இந்த விஷயத்தில் அல்லாஹ் தீர்ப்பை வழங்குவான் என்று சொல்லிவிட்டு பின்பு அல்லாஹு வசல்லம் அவர்களுக்கு வருகின்றான் இப்போது அந்த பனீஸ்ரவர்களுடைய மக்கள் கொண்டிருந்த விஷயத்தை விட்டுவிடுங்கள் அது முடிஞ்சு போச்சு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள் அவர்கள் என்னென்னமோ செய்தார்கள் தௌராத்தை மாற்றி அமைத்து விட்டார்கள் இஞ்சியிலை புனைந்தார்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அல்லாஹினுடைய சட்ட திட்டத்திற்கு நடுவே அல்லாஹினுடைய வேதத்திற்கு மத்தியில் ஒட்டுமொத்த குழப்பங்களையும் செய்து முடித்து விட்டார்கள் இப்போது மிக அம்ரு உங்களுக்கு ஒரு தெளிவான மார்க்கத்தை நாம் கொடுத்து விட்டோம் இது இஸ்லாம் இஸ்லாத்தை இஸ்லாத்தின் உங்களுக்கு நாம் கொடுத்து விட்டோம் நபியே இதை நீங்கள் பின்பற்றுங்கள் இப்ப உங்களுடைய கடமை உங்களுடைய உம்மத்துடைய கடமை பின்பற்றுவது இப்ப நீங்க தவறாத்தையும் இஞ்சியிலோ தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படி உங்களுக்கு தவறாத்தும் இஞ்சியிலும் கிடைத்தால் எது ஒத்திருக்கிறதோ அந்த வாக்கியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் குர்ஆனிற்கு எது புறம்பாக தெரிகின்றதோ அதை நீங்கள் எடுக்கக்கூடாது ஃப த இந்த குர்ஆனை நீங்கள் பின்பற்றுங்கள் அல்லாஹ் உங்களுக்கான மார்க்கமாக இப்போது இதை ஆக்கிவிட்டால் வலா கத்தபிய அஹ்வா அல்லதீ நலாயா அலமூன் அதே போன்று அறிவில்லாதவர்கள் அறிவில்லாதவர்கள் சிலர் இருக்கிறார்கள் அவர்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் வலா கத்தபிய அஹ் வா அல்லதீ நலாய அறிவில்லாதவர்கள் கல்வி இல்லாதவர்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றுபவர்களாக ஆகிவிடாதீர்கள் நிச்சயமாக அவர்களால் உண்மை அல்லாஹிடம் இருந்து பாதுகாத்துவிட முடியாது நடிகவர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கின்றான் நிச்சயமாக அவர்களால் அதாவது மார்க்க அறிவு இல்லாதவர்கள் அல்லது வேறு ஏதேனும் மார்க்கத்தை கொண்டு வந்து இதுதான் மார்க்கம் இதுதான் என்று உங்களிடத்தில் சொல்லக்கூடியவர்களால் கண்டிப்பாக உங்களை அல்லாஹிடம் இருந்து பாதுகாத்து ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் அல்லாஹுங்க பதிவு பண்றான் ஒன்று அவர்கள் வாலியுங்கள் எப்போது அல்லாஹ் இறக்கிய வேதத்தை மார்க்கத்தை விட்டு விட்டு அவர்களுக்கான ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு அவர்கள் புனைந்து அவர்களாக ஒரு மார்க்கத்தை உருவாக்க துவங்கிவிட்டார்களோ அவர்கள் ஆகிவிட்டார்கள் இந்த வாலிண்கள் ஒருவர் ஒரு சிலருக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள் நீங்க எடுத்துக்கலாம் யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள் கிறிஸ்தவர்கள் யூதர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள் ஒருபோதும் முஸ்லிம்களுக்கு அவர்கள் நண்பர்களாக ஆகவே மாட்டார்கள் இதை அல்லாஹ் பேசுகின்றார் அநியாயக்காரர்கள் அநியாயக்காரர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள் ஒவ்வாகும் வலியுறுள் பாதுகாவலனாக இருக்கின்றான் இறைச்சவாதிகள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பாளனாக இருக்கின்றான் எனவே நீங்கள் பின்பற்ற வேண்டியது உங்களுக்கு மத்தியில் நாம் இறக்கியிருக்கக்கூடிய இந்த பொர் அல்லாஹ் பேசுகின்றான் இந்த பொர் இந்த தெளிவான சான்று இது மக்களுக்கு ஒரு அகப்பார்வை யார் இந்த குர்ஹானி குர்ஹானில் இறங்குகிறாரோ குர்ஹானில் மூழ்கிறாரோ குர்ஹானுடைய வசனங்களை புரிய துவங்குகின்றாரோ அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ் தலா பார்வையை ஏற்படுத்துகின்றார் பார்வையால கண்ணால பார்க்கிற பார்வை அல்ல உள்ளத்தால் பார்க்கக்கூடிய பார்வையை ரூஹானியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் ஹலாலையும் ஹராமையும் பிரித்து அறியும் அறிவாற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி விடுகின்றான் பசாத்தீருடன் நாஸ் இந்த குர்ஹான் மக்களுடைய அகப்பார்வையாக இருக்கின்றது மேலும் வ ஹுதா நேர்வழியாக இருக்கின்றது மேலும் வ ரஷ்ம தொல்ய பௌமியூக்கியூன் அல்லாஹை உறுதியாக நம்பக்கூடிய சமூகத்திற்கு இந்த குர்ஹான் ரஷ்மத்தாக இருக்கின்றது அகப்பார்வையாக இருக்கின்றது நேர்வழியாக இருக்கின்றது அல்லாஹை உறுதியாக நம்பக்கூடிய சமூகத்தாருக்கு இது ரஹ்மத்தாகவும் அருளாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா பேசி இருபது வசனங்களில் பேசி முடிக்கின்றான் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே இந்த ஐந்து வசனங்களில் அல்லாஹுத்தாலா பேசக்கூடிய பனீஸ்ரவேல் மக்களுடைய மிகப்பெரிய குற்றம் கருத்து வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகளிலேயே அவர்கள் இழைத்திருந்தார்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அந்த விஷயத்தை நாங்கள் தான் சரி நீங்கள் தவறு இவர்கள் தான் சரி அவர்கள் தவறு இதுவே அவர்களுடைய பொழுதாக இருந்தது இதை இங்கும் நமக்கு எச்சரிக்கின்றான் இதில் மிகப்பெரிய பாடம் நமக்கும் இருக்கின்றது இன்று வரையிலும் நாம் சமூக மக்களை பார்க்கின்றோம் எண்ணிக்கை எப்போது பார்த்தாலும் கருத்து வேறுபாட்டில் திளைப்பவர்களாக இருக்கின்றார்கள் இவர்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் அல்லாஹு தாலா அழைக்கக்கூடிய ஒற்றை கருத்து யாருக்கு அகப்பார்வை தெளிவடைந்து விட்டதோ அவர்கள் கருத்து மாட்டார்கள் அல்லாஹ் பக்கம் அழைக்கின்றானோ அந்த பாதை எங்கிருக்கின்றது என்று தேடிக்கொண்டிருப்பார்களே தவிர உலகத்தில் யார் யார் எந்தெந்த பாதையில் இருக்கிறார்கள் என்று தேடிக்கொண்டிருக்க மாட்டார்கள் அல்லாஹு தாலா அதை நேரான பாதையாக ஆக்கி வைத்திருக்கின்றான் இந்த குர்ஹானை அதே போன்று உறுதியாக அல்லாஹை நம்பக்கூடிய சமூகத்தாருக்கு இந்த குர்ஆன் கருணையாக ரஹ்மத்தாக இருக்கின்றது என்றும் அல்லாஹ் தாலா சொல்லி முடிக்கின்றான் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக سبحانك اللهم وبحمدك اشهد ان இல்லா اله الا انت